உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
சென்னை பிராட்வேயில் துறைமுகம் சட்டப்பேரவை தொகுதியின் தி.மு.க பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் பேசிய தி.மு.க எம்பி தயாநிதி மாறன், தொகுதியில் இருக்கும் வடநாட்டவர்களுக்கு தமிழக அரசியலை புரிய வைக்க கேட்டுக்கொண்டார்.
ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வேண்டும் துறைமுகத்தில். ஆனால் என்னவோ தெரியவில்லை, இருபத்தஞ்சு இருபத்தாறு தாண்டறதுக்கு தாண்ட முடியல. வெற்றி தான், ஆனால் ஒரு மனநிறைவு இருக்கா சொல்லுங்க? உங்களுக்கு மனநிறைவு தான், எனக்கும் மனநிறைவு, அண்ணனுக்கும் மனநிறைவு இல்லை. அதற்கு காரணம் இருக்குது. ஏனென்றால் நமது தொகுதி வந்து அது குறிப்பா இந்த பகுதியில என்ன வட இந்தியர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் என்னமோ பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் நம் தமிழ்நாட்டில் இருப்பார் போல் தெரியுதில்லை. இன்னும் அவர்கள் ஜோ ஜோத்பூர்ல இருக்கிற மாதிரி தான் இங்க இருக்காங்க. அதுக்காக நம்மளும் நம்ம பணியை நம்ம போற வழியா மாற்றணும். நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோம், சென்னையில தான் இருக்கோம். ஆனா அவங்க சென்னையில ஜோத்பூர்ல இருக்காங்க. அப்போ அவங்களை நாம் பார்க்கும்போது, அவங்களை நெருங்கும் போது அவருக்கு புரிகிற வழியில் தான் நாம் அவர்களை அணுக வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் வாக்குகளை நாம் எப்பொழுதும் பெற முடியாது. அதற்காக அவர்கள் கோபித்த கூடாது கூடாது. அவர்கள் புரிதல் இல்லை, அவர்களுக்கு தமிழ்நாட்டு அரசியல் புரிதல் இல்லை. வட இந்தியிலிருந்து யாராவது ஒரு இந்தி நடிகையோ நடிகர்களோ வந்து பேசிவிட்டால் போதும், அவ்வளவுதான். பேச்சை கேட்டு அவர்கள் அப்படியே மாறிவிடுகிறார்கள். இந்த நிலையை மாற்றினால் மட்டுமே நாம் ஐம்பதாயிரம் வாக்குக்கு மேல் இங்கே துறைமுகத்தில் பெற்ற வேண்டும்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.